Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று நான்காம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். யாழ் நகரில் கரிநாளாக அனுஷ்டிக்கப்படும் தேசிய தினம். யாழ் நகரில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும். இலங்கையின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தை கரிநாளாக கடைப்பிடித்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் முன்பாக தற்போது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கீரிமலை ஜனாதிபதி மாளிகை இனி சுற்றுலா அதிகார சபைக்கு, வடக்கு மாகாண சபைக்கு கைவிரித்தார் ஜனாதிபதி சிறிசேனா. யாழ்ப்பாணம் கீரிமலையில் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டு தற்போது கடற்படையின் வசமுள்ள அரச தலைவர் மாளிகையை சுற்றுலா அதிகாரி சபையிடம் கையளிக்குமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா உத்தரவிட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்தபோது ஜனாதிபதி மாளிகையொன்று கீரிமலையில் அமைக்கப்பட்டு பெரும் ஆடம்பரமான முறையில் இருநூறு கோடி ரூபாய் நிதி செலவில் அமைக்கப்பட்ட இந்த மாளிகை பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. சுமார் நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஐந்து நட்சத்திர விடுதிக்கு ஒப்பான முறையில் இந்த மாளிகை அமைக்கப்பட்டுள்ளது. கடற்படையினர் ஊடாக இந்த மாளிகை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மாளிகை அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக ஒதுக்கப்படவில்லை என்ற கூட குற்றச்சாட்டும் நிலவி வந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னை ஓலைகளை கொண்டு அழகிய மயில் அலங்காரம். வட்டக்கச்சி மத்திய கல்லூரி மாணவர்களின் வித்தியாசமான முயற்சி. இல்ல மெய்வல்லுனர் போட்டி இது. எழுபத்தி ஓராவது தேசிய தினத்தையொட்டி ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கைதிகளுக்கு விடுதலை. இலங்கையின் எழுபத்தி ஓராவது தேசிய தினத்தையொட்டி ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாலு பெண்கள் உட்பட ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்படுகின்றனர். இவர்களுக்குள் ஐநூற்றி பதினெட்டு பேரே சிறையிலிருந்து வெளியேறுகின்றனர். எஞ்சிய இருபத்தி ஏழு பேருக்கு வேறு வழக்குகள் உள்ளதினால் இவர்கள் மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சிறு சிறு குற்றங்களுக்காகவும் தண்டப்பணம் செலுத்த முடியாதனாலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களோடு பத்து வருடகால சிறை தண்டனையை அனுபவித்த எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களும் இவ்வாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்படுகின்றனர். நீர்கொழும்பு பள்ளச்சேனையை திறந்தவெளி சிறைச்சாலையிலிருந்து ஐம்பத்தி மூன்று கைதிகளும், மகர சிறைச்சாலையிலிருந்து நாற்பத்தி ஆறு கைதிகளும், அனுராதபுரம் சிறையிலிருந்து நாற்பத்தி ஒரு கைதிகளும், வெலிக்கடை சிறையிலிருந்து முப்பத்தி ஒரு கைதிகளும், கண்டே போகம்பர சிறையிலிருந்து பதினான்கு கைதிகளும் விடுதலையாகின்றனர். இதேபோன்று வவுனியா சிறையிலிருந்து ஐந்து கைதிகளும், மட்டக்களப்பு சிறையிலிருந்து ஐந்து கைதிகளும், யாழ்ப்பாணம் சிறையிலிருந்து நான்கு கைதிகளும் விடுதலையாகின்றனர்.
சுதந்திர தினத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தில் பறக்கும் கருப்பு கொடி. இலங்கையின் இன்றைய தினம் எழுபத்தி ஓராவது தேசிய தினத்தை கொண்டாடி வருகின்றது. எனினும் தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் கருப்பு கொடி கட்டப்பட்டு எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று கருப்பு கொடி பறக்கவிடப்பட்டு மாணவர்கள் தமக்கு சுதந்திரம் இல்லை என்பதை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலும் அதன் சுற்றுப்பகுதிகளிலும் கரிநாள் என குறிப்பிடப்படும் கருப்பு கொடிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லாத இன்றைய நாளை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு ஏற்கனவே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். தேசிய தினத்தை கொண்டாடும் தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் மற்றும் நிலமீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தி ஓராவது தேசிய தின நிகழ்வுகள் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். இலங்கையின் எழுபத்தி ஓராவது தேசிய தின நிகழ்வுகள் ஜனாதிபதி தலைமையில் சற்று முன்னர் கொழும்பு காலிமுகத்திடலில் ஆரம்பமாக இருக்கின்றது. முதற் பெண்மணியின் சகிதம் ஜனாதிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்த நிகழ்வினை ஆரம்பித்து வைத்தார். பாடசாலை மாணவ மாணவிகளால் தேசிய கீதம் பாடப்பட்டது. தேசிய நிகழ்வில் மாலத்தீவின் ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது சோலி பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மதத் தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட விருந்தினர்களின் பங்கேற்புடன் எழுபத்தி ஓராவது தேசிய தின நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியில் இடம்பெற்ற சுதந்திர தின கொண்டாட்டம். முப்படைகள் போலீஸ் அணிவகுப்புகளுடன் யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் முன்பாக கொட்டும் மழைக்கு மத்தியிலும் சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று காலை நடைபெற்றிருக்கின்றது. மாவட்ட செயலாளர் நா வேதநாயகன் தேசிய கொடியை ஏற்றி நிகழ்வினை ஆரம்பித்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து இராணுவம், கடற்படை, விமானப்படையினரின் அணிவகுப்புகள், பாடசாலை மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் கல நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. நிகழ்வில் மதத் தலைவர்கள், முப்படைகளின் பிரதானிகள், உயர் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், முப்படையினர், போலீசார், மாவட்ட செயலக அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த கௌரவம். இலங்கையின் தேசிய தினத்தை கொண்டாடும் கூகுள். இலங்கை இன்றைய தினம் எழுபத்தி ஓராவது தேசிய தினத்தை கொண்டாடி வருகின்றது. இலங்கையின் தேசிய தினத்தை கௌரவிக்கும் வகையில் கூகுள் தனது தேடுபொறியில் மாற்றத்தை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய கூகுள் தேடுதளத்தில் முப்பக்கத்தில் இலங்கையின் தேசிய கொடி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுங்க திணைக்கள பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட தமிழ் பெண். எதிர்வரும் ஐந்தாம் திகதி கொழும்பில் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கம் தெரிவிக்கின்றது. சுங்க ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தினால் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே அதனை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தியே இந்த போராட்டம் நடத்தப்பட இருக்கின்றது.
சுங்க வேலைநிறுத்தம் காரணமாக நாங்கள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளோம். கொள்கலன்கள் துறைமுகத்தில் தேங்கியுள்ளதினால் அதிலுள்ள உணவுப் பொருட்கள் பழுதடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மறுபுறம் கொள்கலன் ஒன்றை விடுவித்து அடுத்து வரும் எங்கள் வர்த்தகர்களுக்கு நிதி பிரச்சினை வேறு. இதனால் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படும் நிலைமை. மறுபுறம் அத்தியாவசிய பொருட்களின் விலை கூட ஏறலாம். எனவே எங்களையும் மக்களையும் கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை வலியுறுத்தி இந்த கடையடைப்பு செய்கின்றோம் என குறிப்பிடுகின்றார்கள். யாழ் மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. யாழ் குடாநாட்டில் யுவதிகள் மாணவிகளை இலக்கு வைத்து மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் யுவதிகளுக்கும் மாணவிகளுக்கும் வங்கிகள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக குழு ஒன்று ஏமாற்றி வருகின்றது. இதன் மூலம் பணம் பறிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் இளைஞர் குழு பற்றி பொதுமக்கள் முறைப்பாடு செய்து வருவதாக அரச ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. கையடக்க தொலைபேசி மூலம் முற்பணம் செலுத்துமாறு அறிவுறுத்தும் குழுவினர் பின்னர் தமது தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கின்றனர். அந்த இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தினால் அவை பாவனை இல்லை என தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு பணத்தை செலுத்தி ஏமாற்றமடைந்துள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் மாணவிகள் தொடர்பாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. சம்பந்தப்பட்ட தரப்புகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பில் நள்ளிரவில் ஏற்பட்ட மோதல், ஒருவர் பலி, கண்டுகொள்ளாத போலீஸ். கொழும்பின் புறநகர் பகுதியான பத்தரமுல்லையில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்திருக்கின்றனர். பெலவத்த பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் முப்படையினரின் தலைமையகத்துக்கு அருகில் மோதல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. மோதல் சம்பவத்தினை அடுத்து நூற்றி பத்தொன்பது என்ற அவசர போலீஸ் இலக்கத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவைக்கும் அழைப்பு மேற்கொண்டுள்ளனர். பத்து வினாடிகளுக்கு சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவை சம்பவ இடத்துக்கு வந்து காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. எனினும் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தலங்கம போலீஸ் நிலையம் இருக்கின்றது. ஆனால் நாற்பது நிமிடங்களின் பின்னரே சம்பவ இடத்துக்கு போலீசார் வந்திருக்கின்றனர். போலீசாரின் அசமந்த போக்கு நிலைமை குறித்து மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். எனினும் விரைந்து செயற்பட்ட சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவைக்கு மக்கள் பாராட்டுக்கள் தெரிவிக்கின்றனர். ஹோட்டல் கழிவறைக்கு சென்ற இளம்பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கையில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். சுற்றுலா விடுதியொன்றில் வெளிநாட்டு யுவதியொருவர் கழிப்பறைக்கு சென்றபோது ரகசியமான முறையில் அதனை படம் பிடிக்க முயன்ற இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த இளைஞர் சுற்றுலா விடுதியில் பணிபுரிந்த இளைஞர் எனவும் வெள்ளவாய பிரதேசத்திலுள்ள சுற்றுலா விடுதியொன்றில் குறித்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. குறித்த சந்தேக நபர் வெளிநாட்டு யுவதி கழிப்பறைக்கு செல்லும் வரை காத்திருந்து கழிப்பறை கதவின் அருகாமையில் சென்றிருக்கின்றார். கதவின் அருகாமையில் கைபேசியினை ரகசியமான முறையில் வைத்து புகைப்படம் எடுக்க முயன்றுள்ளமை தெரிய வந்திருக்கின்றது.
கொழும்பு யாழ்ப்பாணம் புதிய உத்தரதேவி தொடருந்தில் நடக்கும் சீர்கேடுகள். கொழும்பு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை சேவையில் ஈடுபடும் உத்தராதேவி தொடருந்து குறித்து மக்களிடமிருந்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த தொடருந்து இந்தியாவினால் இலங்கைக்கு வழங்கப்பட்ட நிலையில் இதன் சேவை அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலைமையிலேயே மக்கள் விசனங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக மூன்றாம் ஆசனங்களை கொண்ட பெட்டியில் முற்பதிவு பகுதியும் முற்பதிவற்ற சாதாரண டிக்கெட் பகுதியும் ஒரே நேருக்கு நேர் தடுப்புகள் இல்லாமல் அமைந்தது. இதனால் இதில் பயணித்து வரும் மக்கள் பலவித அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். இந்த விடயத்தினால் அசௌகரியத்துக்கு உள்ளான யாழ் நோக்கி பயணித்த பயணியொருவர் தெரிவிக்கையில், எதிர்பார்ப்புடன் இந்த புதிய தொடருந்தில் ஏறிய போதும் எதிர்பார்த்ததை விட மிக மோசமான ஒரு பயணத்தை உணர்ந்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ரணில் விக்ரமசிங்க, கரு ஜெயசூர்யா, சஜித் பிரேமதாச மூவரில் ஒருவரே வேட்பாளர் நவீன். ரணில் விக்ரமசிங்க, கரு ஜெயசூர்யா, சஜித் பிரேமதாச ஆகிய மூவரில் ஒருவரே ஐக்கிய தேசிய கட்சியின் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் என தெரிவிக்கின்றார் நவீன் திசாநாயக்கா. ரணிலுக்கே பெரும்பாலும் அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கின்ற அவர், பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான யோசனையையும் ஐக்கிய தேசிய கட்சி இன்னும் கைவிடவில்லை என தெரிவிக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சி எந்த தேர்தலுக்கு வேண்டுமானாலும் முகம் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உத்தேச தேசிய அரசு மைத்திரி அதிருப்தி. ஊடகங்களில் தான் கண்டறிந்த உத்தேச தேசிய அரசு திட்டத்தினை தான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அதிருப்தி வெளியிட்டுள்ளார் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா. இன்றைய தினம் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது உரையின் வைத்து அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கும் அமைச்சர்களுக்கான வசதிகளை பெருக்கிக் கொள்ளும் முயற்சிக்காகவே இது தென்படுவதாகவும் இதுவரை தான் கண்டறிந்த வகையில் அதனைத்தான் எதிர்பார்ப்பதாகவும் மைத்திரி விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவையை பெருக்கினால் நாடு அபிவிருத்தியடையும் கிரியல்ல. நாட்டின் அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்டே அமைச்சரவையின் எண்ணிக்கையை அதிகரிக்க தமது தரப்பு முயற்சிப்பதாக விளக்கமளிக்கின்றார் லக்ஷ்மண் கிரியல்ல. உட்கட்சி பூசலை சமாளிக்க மேலும் முப்பத்தி ஆறு பேருக்கு ஐக்கிய தேசிய கட்சி அமைச்சு பதவிகளை தர முயல்வதாக தெரிவிக்கப்படுகின்ற அதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து மஹிந்த அதிருப்தியாளர்கள் குழு ஒன்று ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொள்ளும் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டின் அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்டே இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் கிரியல்ல தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனையில் இன்று இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள். கல்முனை பிரதேச செயலகம் மற்றும் கல்முனை பிரதேச மாநகர எல்லைக்கு உட்பட்ட அனைத்து திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கல்முனை பிரதேச செயலாளர் நசீர் அவர்களின் தலைமையில் இலங்கையின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தின விழா கல்முனை ஐக்கிய சதுக்கத்தில் மிக கோலாகலமாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் இலங்கையின் சனநாயக சோசலிய குடியரசின் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் இராஜாங்க அமைச்சர் ஹரிஸ் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்திருக்கின்றார். சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தகர் சங்க ஏற்பாட்டில் சாய்ந்தமருதில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள். சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்க இலங்கை திருநாட்டின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தையொட்டி நிகழ்வுகள் சாய்ந்தமருதிலுள்ள தலைமையகத்தில் வர்த்தக சங்க தலைவர் முபாரக் தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் அபிவிருத்தி உபாயங்கள் சர்வதேச வர்த்தகங்கள் அமைச்சின் மேலதிக செயலாளர் சலீம், கல்முனை இராணுவ படை முகாம் கட்டளை தளபதி மேஜர் தர்மசேன சுதசிங்க, கல்முனை தொகுதி ஐக்கிய தேசிய அமைப்பாளர் சட்டத்தரணி ரசாக், ஓய்வு பெற்ற கல்வி பணிப்பாளர் சட்டத்தரணி ஆதம்பாவா, கல்முனை மாநகர சபை உறுப்பினர் அசீம் உட்பட வர்த்தக சங்க உயர்பீட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபர் லத்தீப் அவர்களின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடம் நீடிப்பு. இலங்கை போலீஸ் விசேட படையணியின் கட்டளையிடும் அதிகாரியும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் அதிபருமான லத்தீப் அவர்களின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடம் ஜனாதிபதியினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து தான் சேவையிலிருந்து ஓய்வு பெற லத்தீப் அவர்கள் உத்தேசித்திருந்த நிலையில் அவரது சேவையினை மேலும் ஒரு வருடங்களுக்கு நீடிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏடிஎம் அட்டைகள் மூலம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவோருக்கு எச்சரிக்கை. இலங்கையிலுள்ள வங்கிகளில் காணப்படும் ஏடிஎம் எனப்படும் தன்னியக்க இயந்திரங்களில் கருவி ஒன்றை பொருத்தி அதனூடாக வாடிக்கையாளர்களின் தரவுகள் குழுவொன்றினால் சேகரிக்கப்பட்டுள்ளன. அந்த தரவுகளை பயன்படுத்தி போலியான அட்டைகளினூடாக பணம் பெறப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ள நிலையில் குறித்த குற்றத்தடுப்பு திணைக்களத்தினர் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கியில் இணைந்த நிறுவனமான லங்கா கிளியர் நிறுவனம் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கின்றது. ஏடிஎம் எனப்படும் தன்னியக்க காசு வழங்கல் இயந்திரமூடாக கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்துவோருக்கு லங்கா கிளியர் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. கல்முனை மாநகர சபை எல்லைக்கு உட்பட்டோர்களுக்கான முதல்வரின் வேண்டுகோள். எமது தாய் திருநாட்டின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கல்முனை மாநகர சபை எல்லைக்கு உட்பட்ட அனைத்து வர்த்தக நிலையங்கள், கடைகள், வீடுகள் மற்றும் வாகனங்களில் தேசிய கொடியை பறக்க விடுமாறு கல்முனை மாநகர முதல்வர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரஹீப் அவர்கள் வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
எமக்கு சுதந்திரம் இல்லை. பொகவந்தலாவ கெம்பியன் நகரத்தில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு போராட்டம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்க வேண்டும் என ஆயிரம் இயக்கம் பொகவந்தலாவ கெம்பியன் நகரத்தில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு போராட்டம் ஒன்றை இன்று காலை முன்னெடுத்தனர். நாட்டின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தில் ஏனைய சமூகங்கள் அனுபவிக்கும் சுதந்திரத்தைப் போல தன்னுடைய உழைப்பும் ஏற்ற ஊதியத்தை பெறக்கூட சுதந்திரமற்ற மக்களாக தோட்ட தொழிலாளர்கள் விளங்குவதனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் எதிர்ப்பு வாசகங்கள் பொறித்த பதாகைகள் ஏந்தி கருப்பு பட்டிகளை அணிந்து கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். அத்தோடு முச்சக்கர வண்டிகளில் கட்டப்பட்டிருந்த தேசிய கொடி கழட்டப்பட்டு கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. மவுசாகலை நீர்த்தேக்கத்திலிருந்து பதினாறு வயதுடைய மாணவியின் சடலம் மீட்பு. மஸ்கெலியா மவுசாகலை நீர்த்தேக்கத்திலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மஸ்கெலியா போலீசார் மீட்டிருக்கின்றனர். மஸ்கெலியா கிளண்டில் தோட்டத்தைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சவுந்தரராஜன் கீர்த்தனா என்ற பாடசாலை மாணவியே சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். மவுசாகலை நீர்த்தேக்கத்தில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டவர்கள் சடலம் ஒன்று மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றனர். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் காணாமல் போனதாக உறவினர்களால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு தேடப்பட்டு வந்த நிலையில் குறித்த மாணவி சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். மஸ்கெலியா போலீஸ் நிலையத்தின் பின்புறத்திலுள்ள மவுசாகலை நீர்த்தேக்கத்தில் மீட்கப்பட்ட குறித்த மாணவி மஸ்கெலியா சென்ட் ஜோப் கல்லூரியில் கடந்த வருடம் காபோத சாதாரணதர பரீட்சை எழுதிவிட்டு பெறு பேற்றுக்காக காத்திருந்தவரென தெரிய வந்திருக்கின்றது. மீட்கப்பட்ட சடலத்தை அட்டன் மாவட்ட நீதவான் பார்வையிட்ட பின் பரிசோதனைக்காக டிக்யூயா மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் தொடர்வதாகவும் மஸ்கெலியா போலீசார் தெரிவிக்கின்றனர். ஓட்டமாவடி பிரதேச சபை ஏற்பாடு செய்த சுதந்திர தின நிகழ்வுகள். இலங்கையின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஓட்டமாவடி பிரதேச சபை ஏற்பாடு செய்த சுதந்திர தின நிகழ்வுகள் பிரதேச சபை மூன்றலில் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றிருக்கின்றது. கல்குடா ஆட்டோ சாரதிகள் சங்கம் கல்குடா தொகுதி ஐக்கிய ஆட்டோ சாரதிகள் சங்கமும் இணைந்து நடாத்திய ஆட்டோ பேரணி. கல்குடா ஆட்டோ சாரதிகள் சங்கமும் கல்குடா தொகுதி ஐக்கிய ஆட்டோ சாரதிகள் சங்கமும் இணைந்து அதன் தலைவர்களான புகாரி மற்றும் சஃபீர் ஆகியோரது தலைமையில் நடாத்திய ஆட்டோ பேரணி ஓட்டமாவடியிலிருந்து ஆரம்பமாகி வாழைச்சேனையினூடாக ஓட்டமாவடி பிரதேச சபையை சென்றடைந்திருக்கின்றது. கோரளைப்பற்று மத்திய ஆட்டோ சாரதிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் சுதந்திர தின நிகழ்வுகள். எழுபத்தி ஓராவது தேசிய தினத்தை கோரளைப்பற்று மத்திய ஆட்டோ சாரதிகள் சங்கம் இலங்கையின் சகல இன மக்களும் சகல உரிமைகளும் பெற்று சௌபாக்கியத்துடன் வாழ வேண்டும் என தேசிய தின துணைப்பொருளாக கொண்டு இன்று வாழைச்சேனை புகையிரத சந்தையில் தேசிய தின நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மருதமுனை அல் ஹம்ரா வித்தியாலய வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி. மருதமுனை அல் ஹம்ரா வித்தியாலய வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதி நாள் நிகழ்வுகள் அதிபர் இனாமுல்லா தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை மருதமுனை மசூர் மௌலானா மைதானத்தில் நடைபெற்றிருக்கின்றது. கிளிநொச்சியில் கருப்பு கொடிகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியுள்ள மக்களும் அரசியல் பிரமுகர்களும். கிளிநொச்சியில் கருப்பு கொடிகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் மக்கள். கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக காணாமல் போனோரின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு ஆதரவாக முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருமை குறிப்பிடத்தக்கது. வட மாகாணத்திற்கு போதைப் பொருட்கள் கொண்டு வருவது யார்? விஜயகலா மகேஸ்வரன் வெளியிட்ட தகவல். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அரசாங்கம் அபிவிருத்தி என்ற பெயரில் போதைப் பொருட்களை விதைத்திருக்கின்றார்கள் என கல்வி இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவிக்கின்றார். வடகிழக்கு பிரதேசங்களில் அரசியல்வாதிகளினூடாக அதிகளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றது. மன்னார் அடம்பன் மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நெல்லை அறுவடை செய்ய விதைப்பது போல் வடக்கில் போதைப் பொருட்களை விதைக்கின்றார்கள். இதற்கு காரணம் அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபத்திற்காக தங்களுடைய வாகனங்களிலேயே போதைப் பொருட்களை கொண்டு செல்கின்றார்கள். உண்மையிலேயே அரசியல்வாதிகளுடைய வாகனங்களில் பெரிதும் சோதிக்கப்படுவதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று குறிப்பிடும் போது போலீஸ் அதிகாரிகள் வாகனங்களை சோதனையிடுவதில்லை. அந்த வாகனத்தில் என்ன போகின்றது என்பது தெரியாது. இப்படித்தான் கடந்த காலங்களில் போதைப் பொருட்கள் அதிகம் எமது பிரதேசத்துக்குள் வந்திருக்கின்றன. இதை பல இடங்களில் கண்டு பிடித்திருக்கின்றோம். நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளோம். இதை நிச்சயமாக நிறுத்த வேண்டும். இதனால் தான் சிறுவர்கள் துஷ்பிரயோகம், பாலியல் வல்லுறவு போன்ற பிரச்சினைகள் அதிகரித்து காணப்படுகின்றது என்று தெரிவிக்கின்றார் விஜயகலா மகேஸ்வரன். மூதூர் ரஃப்லதுல் யன்னல் அரபு கல்லூரி மாணவர்கள் இன்று நாட்டின் எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தை தமது கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடினர். இதில் கல்லூரியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டதுடன் இலங்கை நாட்டிற்கு கிடைத்த சுதந்திர தினத்தினால் எமக்கு கிடைத்திருக்கும் நன்மைகள் இதற்கான முஸ்லிம்களின் வகிப்பாகும் என்ற துணிப்பொருளில் ஆசிரியர் அருண் அவர்களின் ஒரு சொற்பொழிவு இடம்பெற்றது. சுதந்திர தின நிகழ்வை ஒட்டிய மாணவர்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாக காணப்படுகின்றனர் என்பதாக கல்லூரி தெரிவிக்கின்றது. புத்தளத்தில் கழிவுகளை ஏற்றும் பணி மார்ச் பதினைந்தாம் திகதி ஆரம்பம்.
புத்தளம் அருவக்காலு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கழிவகற்றல் திட்டம் பதினைந்தாம் திகதி முதல் கழிவினை ஏற்றுக்கொள்ளும் பணியினை துவங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு குப்பைகளை புத்தளம் மாவட்டத்தில் கொண்டு வந்து கொட்டும் திட்டத்தை மறுபரிசீலித்து அதற்கான மாற்று வழி குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டுமென பல்வேறு தரப்பினர் கோரிக்கை முன்வைத்து வந்த நிலையில் அந்த திட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினைந்தாம் திகதி ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் சம்பிக்க ரணவக்க குறிப்பிடுகின்றார். சிறை கைதிகளை பார்வையிட இன்று விசேட அவகாசம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சிறை கைதிகளை பார்ப்பதற்கு அவர்களிடம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. அந்த வகையில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் இந்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறை கைதிகளுக்கு உணவு பானங்களை வழங்குவதற்கும் இதன்போதும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. வெலிக்கட சிறைச்சாலையில் உள்ள கைதிகளை பார்வையிடுவதற்கு நேற்றிரவு முதலே கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் சிறைச்சாலைக்கு முன்னால் காத்திருப்பதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமூக மாற்றத்துக்கான தினமாக தேசிய சுதந்திர தினத்தை மாற்றுவோம். சமூக மாற்றத்துக்கு வழியமைக்கக்கூடிய கலந்துரையாடலுக்கும் செயற்பாடுகளுக்கும் சிறந்ததோர் சந்தர்ப்பமாக தேசிய சுதந்திர தினத்தை மாற்றியமைப்போம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். எமது பொது எதிரி வறுமையும் ஊழலுமாகும். சுதந்திர தின செய்தியில் ஜனாதிபதி. பொது எதிரியாகிய வறுமையையும் ஊழலையும் ஒழிப்பதற்கு நாம் ஒன்றுபட்டு செயற்பட்டாலேயே தேசிய புத்தெழுச்சியை நோக்கி நாட்டை கொண்டு செல்லலாம் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி விடுத்துள்ள எழுபத்தி ஓராவது சுதந்திர தின செய்தியில் இதனை குறிப்பிடுகின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக என்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்தி.